நிலவரியை ரத்து செய்வது குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். திண்டுக்கல் மாவட்ட கிரஷர் உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்ட கிரஷர் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போது சங்கத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியன் கூறும்போது, திண்டுக்கல்லில் மொத்தமாக 58 கிரஷர் குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. இதில் நேரடியாக 5000 ஊழியர்களும் மறைமுகமாக 20,000 ஊழியர்களும் பணியாற்றி வருகின்றனர். தற்போது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள நில வரி உயர்வின் காரணமாக அனைவரும் பாதிப்படையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு நிலவரி உயர்வை மறு பரிசீலனை செய்ய வேண்டும். இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட கிரஷர் உரிமையாளர் சங்கம் மாநில சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இன்று மாலை 4 மணிக்கு இதுகுறித்து சென்னையில் கூட்டம் நடைபெற உள்ளது. நிலவு வரி உயர்வு தொடர்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் வருகின்ற 22ஆம் தேதி கல்லறை தோட்டம் அருகே கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் கட்டிட வேலைகள் பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளது. குறிப்பாக சிமெண்ட் விலை ஏற்கனவே அரசு பல மடங்கு உயர்த்திவிட்டது. எனவே நிலவரியை தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய வேண்டும் என
எங்கள் மாநிலத்துக்கு திணிச்சிருக்காங்க அரசு. அதை கொஞ்சம் சுத்தமாக எடுத்துவிட்டா இந்த விலைவாசி ஏற்றத்தை தடுக்க முடியும். இதனால் பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களோட பொதுமக்களுக்கும் கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கும் எல்லாத்துக்குமே வேலை பயங்கரமாக பாதிக்கிறது. விலையேற்றம் கடுமையாக ஏறுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த விலையேற்றத்தை தடுத்து எங்களுக்கு தொழிலை முழுமையாக ரன் பண்ணுறதுக்காக அரசு இந்த கனிம நிலவரி ரத்து செய்து கொடுத்தா மிகவும் உதவியாக இருக்கும்னு அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது மட்டுமின்றி இந்த அரசுக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட கவன ஈர்ப்பு போராட்டமாக மாவட்ட தலைநகரங்களில் நடத்துறதா முடிவு பண்ணியிருக்கோம். திண்டுக்கல்ல வர்ற 22ஆம் தேதி காலை 8 மணி முதல் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துறதுக்கு நம்ம கல்லறை தோட்டத்துக்கு நாங்கள் எங்கள் தொழிலாளர்களை அனைத்து பேரையும் அழைத்து.